ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நீங்களும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்க நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் நெல்லிக்காயை பற்றி தான் பார்க்க போகிறோம். நெல்லிக்காயின் மருத்துவ குணங்கள் மற்றும் இரண்டு மகத்துவமான கதைகளையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நெல்லிக்காய் பொதுவாக பரவலாக எல்லா இடங்கள்லையும் அதிகமாகவே கிடைக்கக்கூடிய காய், ரொம்ப மலிவான காயும் கூட. இது நமது நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுதுன்னு சொல்கிறாங்க. வாங்க இதோட 10 அற்புதமான குணங்களை பார்க்கலாம். இது நமது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதா, ஆஸ்துமா தீவிரத்தை குறைக்கும், செரிமானத்தை எளிதாக்கும், காய்ச்சல், இருமல் மற்றும் சளியை குறைக்கும், கெட்ட கொழுப்பை குறைக்கும், சர்க்கரை நோய் வராமல் இருக்க உதவும், சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது, சரும ஆரோக்கியத்திற்கு நல்லது, இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது, உடல் எடையை குறைக்க உதவுகிறது. இப்படி ஒரு 10 அழகான அற்புதமான குணங்கள் இந்த நெல்லிக்காயில் இருக்குது. இது பொதுவாக ஒரு நீர்க்காய். அதனால் நமக்கு உடல் எடை குறைக்கிறதுக்கு இது நல்லாவே உபயோகப்படுது. அதே மாதிரி இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால ரொம்ப ஊட்டச்சத்து கம்மியாட்டு நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருக்க குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக தினமும் ஒரு நெல்லிக்காய் கொடுங்க. ஒரு ஆப்பிளுக்கு ஈக்குவலான சத்து இந்த நெல்லிக்காயில் இருக்குது. ஒரு நெல்லிக்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் ஃப்ளேவருக்காக வேண்டி புதினா இலையெல்லாம் சேர்த்து நல்லா ஜூஸ் பண்ணி நம்ம குடித்தோம்னா நம்மளோட நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுப்பெறுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சர்ம பிரச்சனைக்கு ஆரோக்கியத்திற்கு உதவுது, சர்ம நோய்களை தடுக்குதுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி நம்மளோட முடியோட வளர்ச்சிக்கும் இது நல்லாவே உபயோகப்படுது. நம்ம தலையில் இருக்க பொடுகையும் நீக்குது, கட்டுப்படுத்துது. கண்களுக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு முக்கியமான காயில் இதுவும் ஒன்று. அதே மாதிரி இது நீர்க்காய் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதனால் இது நம்மளோட சிறுநீரையும் பெருக்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இதோட ஒரு சிறப்பு கதைகள் 2 அப்படி சொன்னேன் இல்லையா, அதில் முதல் கதை என்னென்னா அதியமான் நெல்லிக்கனி கதை. எத்தனை பேருக்கு தெரியும்? அதியமான் நமது கடையேழு வள்ளல்களில் ஒருத்தர் தான் அதியமான். இவங்க எப்படின்னா தனக்கு கிடைத்த அற்புதமான பொருட்களை கூட தாராளமாக கொடைவள்ளல் இல்லையா, அவங்க கொடுத்துருவாங்க அடுத்தவங்களுக்கு. அப்படி தனக்கு சாகா வரம் பெற்ற நெல்லிக்காய் ஒன்று கிடைத்ததை தனது நண்பரான ஔவையாருக்கு கொடுத்தாங்க. எதனால தெரியுமா?
தான் இந்த உலகத்தில் இருந்து சாதிக்கிறதை விட ஔவையார் அவங்க இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக தமிழ் நல்லாவே வளரும் அப்படின்னு நினச்சாங்க. அதனால தனக்கு கிடைத்த சாகா வரம் பெற்ற நெல்லிக்கனியை ஔவையாருக்கு கொடுத்தாங்க. இது முதல் சிறப்பான கதை. இனி ஒன்று, ஆதிசங்கரர் சின்ன பையனாக இருந்தப்போ ஒருத்தங்க வீட்டில் போய் தர்மம் வாங்க போயிருக்காங்க. அந்த வீடு ரொம்பவே ஒரு ஏழ்மையான வீடு. அந்த குழந்தைக்கு கொடுக்க அந்த வீட்டில் ஒரு பொருளும் இல்லை தானமாட்டு. அப்போ அவங்க தேடுனதில் அவங்களுக்கு கிடைச்சது ஒரு நெல்லிக்காய். அந்த நெல்லிக்காயை குழந்தையான ஆதிசங்கரர்கிட்ட கொடுத்தப்போ, இந்த கஷ்டமான சூழ்நிலையில் கூட இவங்க நமக்கு இந்த நெல்லிக்காயை தானம் கிடைச்சி தந்திருக்காங்களே, அந்த நெல்லிக்காய் என்ன செஞ்சுருக்கு பாருங்க அவரோட மனதில். அவங்க தானே அந்த வீட்டை நோக்கி மகாலட்சுமியை நோக்கி கனகதாரா ஸ்தோத்திரம் படித்தாங்களாம். கனகதாரா ஸ்தோத்திரத்தை கேட்டு மகாலட்சுமி தங்க மழை பொழிஞ்சாங்களாம். ஒரு நெல்லிக்காய் எவ்வளோ பெரிய மகத்துவத்தை பண்ணியிருக்கு பார்த்தீங்களா? இதுதான் இந்த இரண்டு சிறப்பான கதைகள். அதுக்கு பிறகு இந்த வீடியோவை நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது BuyMote general grocery purchasing app. இதோட லிங்கை நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை இங்கே இருந்து கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி டோர் ஸ்டெப் டெலிவரி வாங்கிக்கோங்க. அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னோட இந்த காணொலியை கண்டதுக்கு. இதே மாதிரி இனி ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Bye bye.